கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். ஆமென். இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த ஒரு ரேமா வேர்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். ஆமென். பாருங்களேன், இதில் வந்து பூமியின் ராஜா, நம்முடைய ஆண்டவர் யார்? வானத்துக்கும் பூமிக்கும் அவர்தான் ராஜா, பரலோகத்துக்கு அவர்தான் ராஜா. ஆனால் இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அப்போ பாருங்க, உங்களுடைய ராஜா, என்னுடைய ராஜா, தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் நம்ம கூட பர்சனலாக அந்த வசனத்தை கொண்டு பேசுகிறார். உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். ஆமென். எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த பூமி அனைத்திற்கும் ராஜாவாக இருக்கிறவர், பரலோகத்துக்கு ராஜாவாக இருக்கிறவர், அவ்வளோ பெரியவர் நம்முடைய ராஜான்னு சொல்லி ப்ளூரல்ல சொல்லாமல் ஆண்டவர் உன்னுடைய ராஜாவான நான் உன்னை சந்திக்கும்படியாக உன்னிடத்தில் வருகிறேன் என்று ஆண்டவர் இந்த வாரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நீங்கள் ஆபிரகாமை தேவன் சந்தித்த பொழுது அவர் தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை சந்தித்தார். மோசேயை சந்திக்கும் போது இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய நாமத்தை போய் சொல்லு அப்படின்னு சொல்லி மோசேயை சந்தித்தார். அடுத்ததாக யோசுவாவை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா சேனைகளின் தளபதியாக அதிபதியாக யோசுவாவை சந்தித்ததை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி சந்திக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உன் ராஜா, உன்னுடைய ராஜா உன்னை சந்திக்க வருகிறார் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். சரி, எதற்கு வருகிறார்? என்னுடைய ராஜா ஏன் என்கிட்ட வருகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், உம் அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும். ஆமென். அப்போ கர்த்தர் உங்களுக்கான நீதியை உங்கள் பர்சனல் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக தேவனிடத்தில் காத்து கொண்டு ஜெபித்து கொண்டு எந்த காரியங்களுக்காக அநேக நாட்கள் நீங்கள் காத்திருந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியங்களெல்லாம் ஒரு முடிவை உண்டாக்கும்படியாக, அந்த காரியத்தில் உங்களுக்கு நியாயம் செய்யும்படியாக, உங்களுக்கு நீதி செய்யும்படியாக, நீதி உங்கள் வாழ்க்கையில் தலை தோங்கும்படியாக, உங்கள் பர்சனலான காரியங்களில் தேவன் இடைப்பட்டு உங்களுடைய ராஜா அந்த காரியங்களில் நீதி செய்யும்படியாக உங்களை சந்திக்க வருகிறார். அடுத்ததாக ரட்சிக்கும்படியாக எந்த ஒரு போராட்டம், எந்த ஒரு பிரச்சனையில் அநேக நாள் உழன்று கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர்கிட்ட வேண்டி கொண்டிருக்கிறீங்களோ, கதறி கொண்டிருக்கிறீங்களோ, செபித்து கொண்டிருக்கிறீங்களோ, உபவாசித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியங்களில் தேவன் ரட்சிப்பை உண்டாக்குவார். அவருடைய ரட்சிப்பை காண பண்ணுவார். அவருடைய மீட்பை காண பண்ணுவேன் என்று உங்களுக்கு இந்த வாரத்தில் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அவர் இவ்வளோ பெரிய ஒரு மனுஷனாக இருக்கிறார். அவர் வந்துட்டு நம்மளை பர்சனலாக சந்திக்க தனியாக வருகிறார், நம்முடைய காரியங்களுக்காக நம்மை சந்திக்க வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை இருக்குமா? எவ்வளோ சந்தோஷம் உண்டாகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை நம்பவாது நம்மளால் முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் வானத்துக்கும் பூமிக்கும் ராஜாவாக இருக்கிறார், பரலோகத்துக்கு ராஜாவாக இருக்கிறார். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் அவர் இன்றைக்கு அடையாளப்படுத்துகிறார், உன்னுடைய ராஜா நான், நான் உன்னுடைய காரியங்களை இடைப்படும்படியாக, உன்னுடைய காரியங்களை மாற்றத்தை உண்டு பண்ணும்படியாக, சூழ்நிலைகளை மாற்றி போடும்படியாக, உனக்கான நீதியை உனக்கு பெற்றுத்தரும்படியாக, உனக்கான நியாயத்தை உனக்கு பெற்றுத்தரும்படியாக, உனக்கான ரட்சிப்பை உண்டாக்கும்படியாக, உன் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை உண்டாக்கும்படியாக, போராட்டங்களுக்கும் யுத்தங்களுக்கும் ஒரு முடிவை உண்டாக்கி சமாதானத்தை உண்டாக்கும்படியாக உன்னுடைய ராஜா ராஜாவாகிய நான் உன்னை சந்திக்க வருகிறேன், உன்னிடத்தில் வருகிறேன் என்று இந்த வாரத்துல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். ஸோ அவர் வந்துட்டு இருக்கிறேன், வர்றேன், நான் உன்னை சந்திக்க போறேன், இந்த மாதிரி அற்புதங்களை உனக்கு செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு சொல்லிவிட்டார். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி. ஆமென். பாருங்க, நம்மளை கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறார்னா அவருக்குள்ள மகிழ்ந்திருக்க சொல்லுகிறார். அவர் நம்மளை சந்திக்க வர்றதுனால ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் உங்களை பர்சனலாக உங்களுடைய காரியங்களுக்காக உங்களுக்காக உங்களை சந்திக்க வந்தால் நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை தேவன் என்னை சந்திக்க வருகிறார், என்னுடைய ராஜா, என்னுடைய ராஜாவானவர் என்னை சந்திக்க வருகிறார், என் என் கூட இருக்கிறதுக்கு என் காரியங்களை அவர் விசாரிக்கிறதற்காக வருகிறார், என்ன பார்க்க வருகிறார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து களி கூர்ந்து அவரை துதித்து பாடி கொண்டாடுவீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் உங்களை சந்திக்க புறப்பட்டு வரும்போது சந்தோஷமாய் ஆனந்தமாய் களி கூறுதலோடு கூட புறப்பட்டு வருவார். ஆமென். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, வானத்தையும் பூமிக்கும் ராஜாவாய் இருக்கிற தேவன், பரலோகத்தின் ராஜாவாய் இருக்கிறவர் என்னுடைய ராஜாவாய் இருக்கும்படியாக, என்னுடைய ராஜாவாக இருந்து என்னை சந்திக்க நீர் புறப்பட்டு வருகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை சந்திக்க அவர்களுடைய ராஜாவாக இருந்து நீர் புறப்பட்டு வருகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். புறப்பட்டு வந்து நீதியையும் நியாயத்தையும் ஆண்டவரே இயேசப்பா ஸ்தோத்திரம், ரட்சிப்பையும் மீட்பையும் உண்டாக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். பிள்ளைகள் காத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு முடிவை உண்டாக்கி ரட்சிப்பை உண்டாக்க போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதி நியாயங்களை தேவன் நிலைப்படுத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அப்படி செய்கிற உம்முடைய தயவுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.